பெரியார் பேசின சில விஷயங்கள் வந்துட்டு இப்போதைக்கு சர்ச்சையாக்கி ஆடியோ இருக்குது, வீடியோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பெரியார் சொல்லியிருப்பார், நான் வந்து வெளிநாடுகளுக்கு நிறைய நாடுகளுக்கு போயிருக்கேன், எல்லா நாடுகளும் சுற்றிட்டு வந்திருக்கேன். அப்போ அவங்க சொன்னது என்னன்னாக்கா, தங்களுடைய உடல் தேவைக்காக தங்களுடைய உடல் தேவையை வந்து தாய்கிட்ட பூர்த்தி செஞ்சுக்கிட்டாங்க, சகோதரிகள்கிட்ட பூர்த்தி செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு இங்கே அறிவு, பகுத்தறிவுங்கிறது நம்மளுக்கு ரொம்பவே அவசியமாகுது. நம்ம அறிவின்படி நம்ம பார்த்து செயல்பட்டு வரணும் அப்படிங்கிறத பெரியார் பேசியிருக்கார். அதாவது நிறைய இடங்களுக்கு போனேன், நிறைய இடங்களுக்கு பார்த்தேன், அவங்க தேவைகளுக்காக, தங்களுடைய உடல் தேவைக்காக தாயுடன் புணர்றாங்க, சகோதரிகளுடன் அக்கா, தங்கை, சின்னம்மா, பெரியம்மா எல்லாரு கூடயும் புணர்றாங்க அப்படிங்கிற மாதிரி பெரியார் சொல்லியிருக்கிறாரு. தேவைன்னு வரும்போது இங்கே ஒரு பெண்ணாக தான் பார்க்கப்படுறா, ஒரு பெண்ணு. இதையெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு பகுத்தறிவுங்கிறது எவ்வளோ அவசியம். நம்ம பகுத்தறிவை பார்த்து செயல்படணும். நல்லதுன்னு சொல்லியிருக்காரு. அதாவது அவர் போயிருக்கிறாரு, நிறைய இடங்களை பார்த்துருக்காரு, நிறைய விஷயங்களை கேட்டிருக்காரு. அப்படி கேட்ட பட்சத்தில் அவர் சந்தித்த உண்மைகளை வந்து மக்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. நம்மளுக்கு இங்கே அறிவு வேணும், பகுத்தறிவு வேணும். அதை தான் பெரியார் சொல்லியிருக்காரு. பகுத்தறிவு எவ்வளோ முக்கியமோ, அறிவு எப்படி சிந்திச்சு செயல்படணும். அதாவது இந்த காமம் தேவைன்னு வரும்போது அங்கே ஒரு பெண் வந்துட்டு ஒரு சதையாவோ ஒரு சாதாரண ஒரு தன்னுடைய காமத்தை போக்கி பூர்த்தி செஞ்சுக்கிறக்கூடிய ஒரு பொருளாக தான் சில இடங்களில் பார்க்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்மளே நிறைய வரலாறு படிச்சிருப்போம், நிறைய ஹிஸ்ட்ரிகள் படிச்சிருப்போம், நிறைய விஷயங்கள் கேட்டிருப்போம், தெரிஞ்சிருப்போம். அப்படிங்கிறப்போ நம்ம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிறணும். அதாவது பண்டைய வரலாறுல அதாவது சாம்ராஜ்யங்களை காப்பாற்றிக்கொள்ள சகோதரிகளை திருமணம் செஞ்சுக்கிட்ட வரலாறுலாம் நம்ம படிச்சிருப்போம். அக்காவை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, தங்கையை திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க, வாரிசுகளை பெற்றெடுத்தவங்க, தங்களுடைய சாம்ராஜ்யங்களை காப்பாற்றிக்கிட்டவங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் படிச்சிருப்போம், நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம், நிறைய வரலாற்றில் நம்ம நிறைய விஷயங்கள் படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இதை பேசுகிறதுக்கோ தயங்குறதுக்கோ கூச்சப்பட்டிருப்போம். ஆனால் பெரியார் அப்போவே வந்துட்டு நிறைய உண்மைகளை வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அவ்வளோ தைரியம் பாருங்கள். மற்றவர்கள் பேச தயங்கக்கூடிய ஒரு நடந்த உண்மையை ஒரு பொது வழியில் வந்து பேசி அறிவோடு செயல்படுங்க, பகுத்தறிவோடு செயல்படுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்துட்டு அறிவோட பகுத்தறிவோட செயல்படணும். நம்ம நிறைய ஹிஸ்ட்ரி படிச்சிருப்போம்.
நிறைய ராஜாக்களுடைய வரலாறு படிச்சிருக்கோம். எப்படி இருக்கும்னாக்கா, சாம்ராஜ்யத்தை காப்பாற்றிக்கிட்டு அக்காவை திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க, தங்கையை திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க, அப்புறம் அதாவது தங்களுடைய சாம்ராஜ்யங்களை காப்பாற்றிக்கொள்ள உறவு முறை பார்க்காம திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க, இதெல்லாம் நம்ம எவ்வளோ விஷயங்களை படிச்சிருப்போம். வெளிநாடுகளில் நிறைய இந்த மாதிரிலாம் நடந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நாடுகளில் எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிச்சிருக்காங்கனாக்கா, அதாவது ஆங்கில எழுத்துக்கள் மொத்தம் 26 எழுத்து தான். 26 எழுத்தை வச்சு வெள்ளைக்காரங்க உலகத்தையே விரல விட்டு ஆட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார் பெரியவர். ஒரு விஷயத்தை நல்லா பார்க்கணும். அந்த மாதிரி இந்த 26 எழுத்துக்குள்ளே தான் பேர் வைக்கணும், முதல் எழுத்து தொடங்கி. சில இடங்களில் இத்தனை பெயர்களை தான் வைக்கணும், இத்தனை பெயர்களுக்குள்ளே தான் பேர் வைக்கணும், எத்தனை குழந்தை தலைமுறை தலைமுறை காலங்காலமாக வந்தாலும் இத்தனை பேருக்குள்ளே தான் வைக்கணும், பேர் வைக்கணும். அப்படிங்கிறப்போ இப்போ என்ன ஆகும், அதே பேரை தான் திரும்ப திரும்ப வைக்க வேண்டியிருக்கும். வச்ச பேரே திரும்ப திரும்ப வைக்க வேண்டியிருக்கும். ஒரு 50 பேர் 100 பேருக்குள்ளே தான் பேர் வைக்கணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்கும்போது வச்ச பேரே திரும்ப திரும்ப வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி வைக்கும்போது என்ன ஆகும், இப்போ அக்காவின் பேர்லேயோ அம்மாவின் பேர்லேயோ தங்கையினுடைய பேர்லேயோ சில பேர் இருந்திருப்பாங்க. அப்போ பொண்ணு எடுக்கும்போது பொண்ணு கொடுக்கும்போது என்ன ஆகும், இப்போ ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு நாட்டுக்குள்ளார ஒரு ரூல்ஸு, அந்த ரூல்ஸில் இத்தனை பேருக்குள்ளே தான் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்போ வைக்கும்போது என்ன ஆகும், ஒருத்தருக்கு பாட்டி பேராக வச்சுருப்பாங்க, ஒருத்தருக்கு அம்மா பேராக வச்சுருப்பாங்க, ஒருத்தருக்கு சித்தி பேராக வச்சுருப்பாங்க, ஒருத்தருக்கு சின்னம்மா பேராக வச்சுருப்பாங்க. அப்படி பேர் வச்சுருக்கும்போது என்ன ஆகும், அதே பேர்களை திரும்ப திரும்ப வைக்கும்போது வேறு வழி இல்லை, இவங்க வந்துட்டு திருமணம் சடங்கு சம்பிரதாயம் குடும்ப வாழ்க்கை தங்களுடைய வாரிசுகளை காப்பாற்றிக்கிறணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இருந்திருக்கும். அப்படிங்கிறப்ப என்ன ஆகும், திரும்ப திரும்ப அதாவது அக்காவின் பேரில் உள்ளவங்களோ சின்னம்மா பேரில் உள்ளவங்களோ பெரியம்மா பேரில் உள்ளவங்களோ அக்கா தங்கச்சி பேரில் உள்ளவங்களோ அங்காளி பங்காளி பேரில் உள்ளவங்களோ சகோதரிகள் பேரில் உள்ள தாயினுடைய பேரில் உள்ளவங்களையோ திருமணம் செய்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி திருமணம் செய்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் போது அவங்க சொல்லுவாங்க, அதாவது எங்கள் அம்மாவின் பேரில் வந்து இவங்க இருக்காங்க, இவங்க இந்த பேர் யாருடைய, அதாவது இந்த பேர் வந்து இதுக்கு முன்னாடி எங்கள் பாட்டிக்கு இருந்துச்சு, எங்கள் அம்மாவுக்கு வந்துச்சு, எங்கள் தங்கச்சிக்கு இருந்துச்சு, அப்படி ஏதாவது ஒன்று இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த பேரில் உள்ளவங்கள திருமணம் செஞ்சுக்கிற மாதிரி வரும். அப்படி கேள்வி கேட்கும்போது என்ன ஆகும், இவங்களுடைய பேர் தான் எங்கள் அம்மாவுடைய பேர், இவங்களுடைய பேர் தான் எங்கள் அக்காவுடைய பேர், இவங்களுடைய பேர் தான் எங்கள் சித்தியுடைய பேர், இவங்களுடைய பேர் தான் எங்கள் சின்னம்மா, பெரியம்மா, சின்னம்மா, அத்தை, ஏதோ ஒரு பேரில் உள்ளவங்க. அப்படிங்கிறப்போ நாங்கள் அதெல்லாம் பார்க்க மாட்டோம், அப்படி நாங்கள் அதெல்லாம் பார்க்காம தான் நாங்கள்லாம் திருமணம் செஞ்சுக்கிட்டு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னமும் சில நாடுகளில் இத்தனை பேர் தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் எல்லாம் இருக்குது, சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு நம்ம தான் வந்துட்டு புதுசு புதுசாக தமிழ் எழுத்துக்கள் எவ்வளோ எழுத்துக்கள் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ வார்த்தைகள் இருக்குதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம தான் புதுசு புதுசாக பேர்களை கண்டுபிடிச்சி வெவ்வேறு பேர்களோட வாழ்கிறோம். வெவ்வேறு பேர், ஒருத்தருக்கே இன்றைக்கி எத்தனை பேர்கள் வைக்கிறோம், ஒரு பொண்ணுக்கு எத்தனை பேர் வைக்கிறோம், ஒரு பையனுக்கு எத்தனை பேர் வைக்கிறோம், நாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அப்போது வெள்ளைக்காரங்க 26 எழுத்தை வச்சுக்கிட்டு உலகத்தே விரல விட்டு ஆட்டுறாங்க. இத்தனை தமிழ் எழுத்துக்கள், இத்தனை நூல்கள், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்மளால் வந்து ஒரு நவீன காலத்துக்குள்ளார போக முடியலை. அப்போ இங்கே பகுத்தறிவுங்கிறது எவ்வளோ அவசியமாகுது அப்படிங்கிறத தான் பெரியார் சொல்லியிருக்காரு. இதை புரிஞ்சுக்கிற முடியாத சங்கிகள் என்ன பண்ணுறாங்க, இவர் அக்கா தங்கச்சியோட புணருங்கிறாரு. அவர் வெளியில் போய் கேட்டுட்டு வந்த விஷயங்கள், வெளிநாடுகளில் போய் பேசிட்டு கேட்டுட்டு என்ன மாதிரி பண்ண விஷயங்கள், உங்கள் நாட்டில் உள்ள ரூல்ஸ் என்ன, சிஸ்டம் என்ன, இவர் அப்போவே வெளிநாடுகளுக்கு போயிட்டு கேட்டு ஒவ்வொருத்தருக்கையும் கேட்டு வந்திருக்காரு. உங்களுடைய எழுத்துக்கள் எவ்வளவு, உங்களுடைய மொழி எப்படிப்பட்டது மொழி, உங்களுடைய கலாச்சாரம் எப்படிப்பட்ட கலாச்சாரம், என்ன மாதிரியான விஷயங்களை பின்பற்றுறீங்க. இவர் அப்போவே வெளிநாடுகளில் போய் நிறைய பேரை பார்த்து நிறைய பேருக்கு நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து நம்ம நாட்டில் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. அப்போது நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ நம்ம அம்மாவினுடைய பேர்லேயோ நம்ம அப்பாவினுடைய பேர்லேயோ ஒருத்தர் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நம்ம வந்துட்டு இது எங்கள் அம்மாவுடைய பேர், நான் உங்களை என்னுடைய தாயாராக தான் பார்க்க முடியும், இது எங்கள் அப்பாயினுடைய பேர், நான் உங்களை எங்கள் அப்பாயோட தான் அப்பாயி மாதிரி தான் பார்க்க முடியும், இது எங்கள் சித்தியோட பேர், நான் எங்கள் சித்தி எப்படி பார்க்குறேனோ அப்படி தான் உங்களை பார்க்க முடியும், உங்கள் கூட நான் எப்படி வாழ முடியும், ஏன் தாய் மாமாவை இருந்தாவே அந்த பொண்ணை நான் கட்டிக்கிட்டு எப்படி அந்த பொண்ணு கூட குடும்பம் நடத்துறது, அது ஒரு தாய் மாமாவை நான் இருக்கிற பட்சத்தில் நான் அந்த பிள்ளைக்கு நான் இன்னொரு தகப்பன் மாதிரியோ இல்லை ஒரு சகோதரன் மாதிரியோ தானே இருக்க முடியும், நான் எப்படி கட்டிக்கிற முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க பேசக்கூடியவங்களாம் இருக்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல பகுத்தறிவுங்கிறது எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறதான் பெரியார் பேசியிருக்கார். இது புரியாத சங்கிகள் முட்டாள்கள் என்ன பண்ணுறாங்க, பெரியார் அப்படி பேசிவிட்டார் இப்படி பேசிவிட்டார், அக்கா தங்கச்சிங்களோட புணருங்கன்னு சொல்லியிருக்காரு. இவங்கள்கிட்ட சரக்குகள் இல்லை. அதாவது இந்த தமிழ் தேசியங்கிற பேரில் பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த தமிழ் தேசியங்கிற பேசிக்கிட்டு இருக்கவங்கக்கிட்ட சரக்கு இல்லை, ஒரு ப்ராப்பரான வரலாறு இல்லை, ஒரு ப்ராப்பரான ஹிஸ்ட்ரி கிடையாது, ஒரு ப்ராப்பரான அரசியல் கிடையாது, ஒரு கொள்கை கிடையாது, எதை வச்சு அரசியல் பண்ணணும்னு தெரியாது. ஏதோ வந்து யாரையோ திட்டணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்துட்டு அரசியல் பண்ணுறாங்க. அப்படி அரசியல் பண்ணும்போது மிச்சம் மீதி விஷயங்களை எதை வச்சு பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாமல் பெரியார் அதை சொல்லிட்டாரு, பெரியார் இதை சொல்லிட்டாரு. ஏன்னா இவங்க வந்து திட்டுறதுக்கு தானே, அரசியலுக்காகவோ கொள்கை ரீதியாகவோ வரல யாரும். இங்கே தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லிக்கிட்டு வர்றவங்க அரசியல் ரீதியாக கொள்கைவாதியாக வரல. நாங்கள் வந்து திராவிடத்தை மொட்டையை எதுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பெரியார் அதை பேசிவிட்டார், பெரியார் இப்படி பேசிவிட்டாருன்னு சொல்லி இந்த சங்கிகள் பூரா கண்ணா பின்னன்னு பேசி நெருப்பை மூட்டி விட்டு குளிர், அதாவது சண்டையை மூட்டி விட்டு குளிர் காயிறாங்க.
சீமானுடைய, அதாவது சீமான் வந்து இப்போ நாடார் சமூகம், இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள சாதிய அரசியல் எந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குன்னு எல்லா பேருக்குமே தெரியும். இப்போ நாடார் சமூகத்துக்கு இப்போ பிராமண சமூகம் தான் ஒரு பெரிய சித்தப்பா மாதிரி, உறவினர், உற்றார் உறவினர் மாதிரி. அப்படிங்கிறப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, கொளுத்தி போட்டு இப்போ பெரியார் வந்துட்டு ராமனை பற்றி திட்டி விட்டார். அப்போ ராமனை பற்றி திட்டி விட்டாருனாக்கா பெரியாரையும் பெரியாருடைய கொள்கையை எதுக்கணும். அப்படி என்ன பண்ணுவோம், இங்கே சீமான் மாதிரி ஒரு முட்டாள் தேவைப்படுறாரு. அப்போ சீமான் மாதிரி ஒரு முட்டாள் இருக்கும்போது அப்போ என்ன ஆகும், எதையாவது சொல்லி பிரச்சனையை உண்டு பண்ணணும், கலவரத்தை உண்டு பண்ணணும். அதுக்கு சீமான் மாதிரி ஒரு முட்டாள் வந்து ஒரு பகடக்காய். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது இன்றைக்கி சமுதாயத்தில். உண்மையை சொல்லணும்னா இதுதான், அவங்கக்கிட்ட சரக்கு இல்லை. தமிழ் தேசியம் பேசுகிறோம்னு சொல்கிறவங்கக்கிட்ட தமிழ் தேசியம்னு சொல்லி பேசிக்கிட்டு சங்ககால இலக்கியத்தை பற்றி நூல்களை பற்றி பேச முடியாது. அப்படியே பேசினாலும் விளக்கம் கேட்பாங்க. விளக்கங்கள்லாம் அவங்களுக்கு தெரியாது. இங்கே திராவிடம்னு சொல்லி இங்கே ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, தீண்டாமை ஒழிப்பு, பெண் சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொல்லியிருக்காங்க. அப்போ வந்துட்டு ஒன்று ஒன்றே ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொரு டாப்பிக்கு ஒவ்வொரு கருத்துக்கள்னு எடுத்து அதை பிரச்சனையாக உண்டு பண்ணணும். அப்படி பிரச்சனையாக உண்டு பண்ணும்போது தான் அதுதான் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் இங்கே கொண்டு வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியலை, திராவிடம்னாலும் என்னன்னு தெரியலை. இப்போ நாடார் சமூகமும் பிராமண சமூகமும் ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்ததெல்லாம் எல்லா பேருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இப்போ சாதிய ரீதியாக எல்லா பேருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அப்படி இருக்கிறப்போ பிராமண சமூகமும் நாடார் சமூகமும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருப்பாங்க ஒரு காலத்தில். அப்போது அந்த மாதிரி ஒரு குழந்தைய கலப்படம்னு சொல்ல முடியாது. ஏன் இப்போ பிராமண புஸ்தகங்களில் என்ன, பிராமணர்கள் என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு குழந்தை வேணும்னாக்க, அதாவது குழந்தை வேணும்னாக்க பெண்களை கொண்டு வந்து பிராமணர்களை விட்டு குழந்தை பெற்றுக்குருவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. நாங்கள் வந்து கடவுளின் பிறப்பு, கடவுளோட அவதாரம் அப்படிங்கிற மாதிரி பிராமணர்கள் சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அந்த கருத்துக்களை என் பொண்டாட்டிக்கு நீ புள்ள கொடுக்குறது நீ யார், நீ என்ன பெரிய கடவுளா அப்படின்னு சொல்லி, நீ கடவுளா, கடவுளோட பிள்ளையா, கடவுளோட அவதாரமா அப்படின்னு சொல்லிட்டு திராவிட அரசியலும் பெரியாரும் கேள்வி கேட்குறாங்க. அந்த இடத்துல எங்கள் வீட்டு பொம்பளைங்களை தேவடியாளுன்னு நினச்சியா, ஒன்றுக்கிட்ட கொண்டு வந்து விட்டு பிள்ளை வைக்கணுமா அப்படிங்கிறது எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு பிரச்சனையாக ஆகுது. அப்படிங்கிறப்ப திராவிடத்துக்கும் பார்ப்பனியத்துக்கும் ஒரு முட்டலும் மோதலும் ஏற்பட்டு போயிருது. அப்படிங்கிறப்ப என்ன ஆகுது, அவங்கக்கிட்ட சரக்கு இல்லை. அதாவது நீ கடவுள் பேரை சொல்லிக்கிட்டு நீ சித்த கலைகளை வச்சு நீ மக்களை கொடுமைப்படுத்துவ, துன்புறுத்துவ, கடவுள் பேரை சொல்லி மக்களை எல்லாம் கொடுமைப்படுத்துவ, சித்திரவதைப்படுத்துவ, துன்புறுத்துவ. உன்னுக்கிட்ட கொண்டு வந்து என் வீட்டு பொம்பளையோ என் பொண்டாட்டியை கொண்டு வந்து என் சகோதரிகளை கொண்டு வந்து உன்கிட்ட பிள்ளை பெற்றுக்கறணுமா, அப்போ நீ ஒருத்தன் தான் ஆம்பளையா அப்படின்னு தான் சொல்லி கேள்வி கேட்குறாரு. அங்கே பிரச்சனைகள் வருது. இதுதான் வந்து திராவிட அரசியல். அதாவது திராவிட அரசியலுக்குள்ளார பெரியார் செஞ்சதும் திராவிட அரசியல்வாதிகள் பண்ணதும் பகுத்தறிவாளர்கள் செஞ்சதும் இதுதான் நடந்துச்சு. இப்போ அவங்களுக்கு வந்துட்டு சரக்கு இல்லை, என்ன பண்ணணும்னு தெரியலை. அதுக்கு பெரியார் பேசின ஒரு கருத்தை வந்துட்டு பிரச்சனை உண்டு பண்ணோம். அப்போது பெரியார் கேட்ட மாதிரி நாங்கள் ஒரு கேள்வி கேட்கலாமா? அதாவது உங்கள் வீட்டு பொம்பளைங்களுக்கு குழந்தை வேணும்னா பிராமணன் தேவைப்படுறானா அப்படின்னு சொல்லிட்டு பிராமணர்கள் சில நூல்களை எழுதியிருக்காங்க, சில விஷயங்களை கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ சில கருத்துக்கள் வந்து வெளியாகிட்டுருக்கு. அதாவது பிராமணர்களை வச்சு குழந்தை பெற்றுக்கலாம், பிராமணனை வச்சு பாவங்களை தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசுகிறாங்க. அப்படிங்கிறப்போ பெரியாருக்கு கேட்ட மாதிரி நாங்கள் கேள்வி கேட்கலாமா? அதாவது நீ ஒரு உலகத்தில் நீ பிராமணன் மட்டும்தான் ஆம்பளையா, மற்றவெல்லாம் ஆம்பளை கிடையாதா? உன்னால் மட்டும்தான் புள்ள பெக்க முடியுமா, மற்றவங்களால் புள்ள பெக்க முடியாதா? இந்த உலகத்தில் பிராமணன் மட்டும்தான் ஆம்பளையா அப்படின்னு பெரியார் கேட்ட கேள்வியை பகுத்தறிவாளர்கள் எல்லா பேருமே கேட்கலாம், எல்லாருக்கும் உரிமை உண்டு. அப்போது எதை வச்சு பிராமணர்களை வச்சு குழந்தை பெற்றுக்கலான்னு பிராமணர் சமுதாயத்திலேருந்து நீங்கள் சில கருத்துக்களை முன் வைக்கிறீங்க. அப்போது இருக்கிற பொம்பளைங்கள்லாம் பார்த்தா தேவடியா மாதிரி தெரியுதா அப்படின்னு நாங்கள் சில கேள்விகளை கேள்வி கேட்க முடியும். அதுக்கு உங்களால் பிராமணர்களால் பதில் சொல்ல முடியாது. அப்படி பதில் சொல்ல முடியாதனால தான் சீமான் மாதிரி சங்கிங்களையும் முட்டாள்களையும் கிளப்பி விட்டு பெரியார் பேசிவிட்டார், பெரியார் சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சரக்கு இல்லாதனால சீமான் மாதிரி ஒரு முட்டாளை தூண்டி விட்டு அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க. இங்கே இந்து அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அதாவது இந்து அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாதியத்தை வளர்க்க, அதாவது மதத்தை வளர்க்குறதும் சாதியை வளர்க்குறதும், சாதிக்குள்ளார இந்து மதத்துக்குள்ளார பிராமணியத்தை உயர்ந்த சாதி பிரிவு அப்படின்னு சொல்லி சாதியை வளர்க்குறதும், அந்த சாதியை வச்சு பிராமணன் மட்டும்தான் ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கிற போது வந்து உங்கள் வீட்டு ஆம்பளைங்க முன்னாடி வந்து எங்கள் வீட்டு ஆம்பளை ஆள் பிராமணன் ஒத்தையாளாக வந்து நடுவில் உட்காந்துக்கிட்டு உன் பொண்டாட்டி கூட இவன் படுத்திருந்தான் அவன் படுத்திருந்தான் அப்படின்னு சொல்லி மந்திரம் சொல்லி திட்டிட்டு வருவான். உன் வீட்டு ஆம்பளைங்க பூரா வேடிக்கை தான் பார்க்கணும், உன் வீட்டு ஆம்பளைங்க பூரா முட்டாள் பொட்டப்பைய அப்படின்னு சொல்லி திட்டிட்டு வருவான். நீங்கள் எல்லாம் ஆம்பளையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பிராமணர்கள் பண்ணலாம். அது மட்டும் தப்பு கிடையாது. நாங்கள் எதிர்த்து கேள்வி கேட்டால் மட்டும் தப்பு. திருமண சடங்குகளை வந்துட்டு திருமண சடங்குங்கிற பேரில் மந்திரம் ஓதுங்கிற பேரில் எங்கள் வீட்டு பொம்பளைங்களை வந்து திட்டுறியே அப்படின்னு நாங்கள் கேள்வி கேட்டால் தப்பு. இங்கே பகுத்தறிவுங்கிறது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு பேசினாக்கா தப்பு. இதை பெரியார் சொல்லிவிட்டார், அவர் சொல்லிவிட்டார், இவர் சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்லி புதுசு புதுசாக காரணங்களை கண்டுபிடிச்சி பிரச்சனைகளை உருவாக்குவீங்க. பழையபடி உன் வீட்டு ஆம்பளைங்களை ஆம்பளைங்க மற்றவங்களாம் பொட்டை பயலோன்னு காமிக்கிறதுக்காக எங்கள் வீட்டு ஆம்பளைங்கிட்ட உனக்கு புள்ள வேணும்னா என் வீட்டு ஆம்பளைங்கிட்ட உங்கள் வீட்டு பொம்பளை கொண்டு வந்து படுக்க போட்டுக்கிட்டு போய் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லுவீங்க, பண்ணுவீங்க. ஏன் பண்ணுறீங்க? உள்ளுக்குள்ளார ஒன்று வன்மம், வக்கிரம். அசோகர் காலத்தில் உங்கள் வீட்டு, அதாவது பிராமணர் ஆண்கள் முன்னாடியே பெண்களை கெடுத்தாங்க இல்லையா, பெண்கள் கூட ரேப் பண்ணாங்க இல்லையா, பெண்களை எல்லாம் ரேப் பண்ணாங்க, அக்கா தங்கச்சி. உங்களுடைய பிராமண சமுதாயத்தை வந்து அசோகர் வந்துட்டு அழிச்சார் இல்லையா? அந்த வன்மம், அந்த கோபம், அந்த கோவத்தை எவனோ ஒருத்தன் பண்ணதை, எவனோ ஒருத்தன் செஞ்ச தப்பை, உங்கள் அந்த கோவத்தை நீங்கள் யாரோ முன்ன பின்ன தெரியாத அப்பாவிங்கள்ட்ட பயந்தாங்குழிகள்கிட்ட காமிக்கணும்னு நினைக்கிறீங்க. இதுதான் பார்ப்பனியத்தின் சூழ்ச்சி. உன்னுடைய கோவத்தை சம்மந்தப்பட்டவன்ட்ட காமிக்க முடியலை, காமிக்க முடியலைங்கிறதுக்காக நீ கடவுள் அது இதுன்னு பொய்யை சொல்லி ஏமாற்றி நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கடவுள் பேரை சொல்லிக்கிட்டு பிராமணர் உன்கிட்ட குழந்தை பெற்றுக்கல, உன்னால் குழந்தை பெற்றுக்கிற முடியலையா, நீ வந்துட்டு உன்னுடைய மனைவியை கொண்டு வந்து ஒரு பிராமணன்ட்ட கொண்டு வந்து விட்டு பிள்ளைய பெற்றுக்கிட்டு போ அப்படின்னு சொல்கிறீங்க. அது மட்டும் தப்பு கிடையாது. நாங்கள் இங்கே பகுத்தறிவை வளர்க்கணும்னு சில உண்மைகளை உடச்சி பேசினா மட்டும்தான் உங்களுக்கு தப்பாக தெரியுது. அதாவது பெரியார் பேசுனது என்ன பேசினார்? அதாவது நான் பல நாடுகள் போயிருக்கேன், பல இடங்களுக்கு போயிருக்கேன். அவங்க வந்துட்டு இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. சொன்னதுக்கு அர்த்தம் இருக்குது, அது உண்மையான காரணம் என்ன, ரீசன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் மூடி மறைச்சிட்டாங்க. அவர் எழுதின நூல்களை வந்து மூடி மறைச்சிட்டாங்க. இவங்களுக்கு தேவைப்படுதுங்கிறதுக்காக சில விஷயங்களை மட்டும் எடுத்து போட்டு இந்த சமுதாயத்துக்குள்ளார பிரச்சனை உண்டு பண்ணிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இப்போ நம்மளாம் என்ன பண்ணுவோம், ஒரு அக்கா நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சி பேரில் உள்ளவங்கள நம்ம அக்கா தங்கச்சியை தான் பார்ப்போம். நம்ம அம்மாவோட பேரில் உள்ளவங்கள ஒருத்தவங்க இருந்தாங்க. இப்போ பொம்பளை பிள்ளைங்க பிறந்துச்சுன்னா, வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க பிறந்துச்சுனாக்கா அந்த பொம்பளை பிள்ளைக்கு தன்னுடைய அம்மாவின் பேரை வச்சு அழகு பார்க்குறவங்க இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்க தான் செய்கிறாங்க. ஏன் அப்படின்னாக்கா, என்னுடைய அம்மா பேரை தான் வந்து இந்த என் குழந்தைக்கு வைக்க போகிறேன், என்னுடைய பாட்டி பேரை தான் இந்த என் குழந்தைக்கு வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்களாம் இருக்காங்க. ஒரு பெண் குழந்தை, ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை தன்னுடைய முன்னோர்களாக, தன்னுடைய தாயாராக, பாட்டியாக, யாரோ ஒருத்தராக பார்க்க தான் செய்கிறாங்க, பேர் வைக்க தான் செய்கிறாங்க. அப்படிங்கிறப்போ இப்போ என்ன ஆகும்? இப்போ ஒரு 5 தலைமுறைக்கு முன்னாடி உள்ளவங்க பேர் தெரியாது, அந்த பெண்களுடைய பெயர் தெரியாது. 3 தலைமுறைக்கு, சில பேர்த்துக்கு 3 தலைமுறைக்கு முன்னாடி உள்ளவங்களோட பேரே தெரியாது. அப்படி பேர் தெரியாத போது என்ன ஆகும்? அவங்க வந்து அவங்களுடைய முன்னோர்கள் பேரில் யாராவது இருந்திருப்பாங்க, அவங்களுடைய பேரை வச்ச ஒரு பெண்ணையை திருமணம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்போ என்ன சொல்கிறாங்க? உன்னுடைய சமுதாயம் என்ன, உன்னுடைய சமுதாயம்னாக்கா நான் சொல்கிற ஜாதியை சொல்லலை, அதாவது உன்னுடைய வகையரா, உன்னுடைய வம்சாவளின்னு சொல்கிறாங்க இல்லையா, உன்னுடைய வம்சத்தை பற்றி நீ தெரிஞ்சுக்கிறணும், உன்னுடைய முன்னோர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். உன்னுடைய முன்னோர்களை பற்றி தெரிஞ்சுக்கிற போது அதில் வந்துட்டு எந்த மாதிரி பேர்களோட வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இங்கே பகுத்தறிவானது ரொம்பவே அவசியம். அந்த பகுத்தறிவில் யார் மாதிரி நீ, அதாவது உன்னுடைய முன்னோர்கள் பேரில் ஒருத்தங்க உன்னுடைய தாயார் பேர்லையோ, உன்னுடைய சித்தி பேர்லையோ, உன்னுடைய தங்கை பேர்லையோ, உன்னுடைய அப்பாய் பேர்லையோ யாரோ இருந்தாங்கனாக்க அவங்க கூட நீ திருமணம் செய்து கொள்ளலாமா வேண்டாமா, குடும்பம் நடத்தலாமா வேண்டாமா, இந்த இடத்துல பகுத்தறிவுங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத தான் பெரியார் சொல்லியிருக்காரு. இது புரியாத சங்கிகள் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு கண்ணா பின்னான்னு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்தால் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. இங்கே அறிவு, பகுத்தறிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னாவே ஒரு புரிதல் இருக்கும். அது இருந்துச்சுன்னா இங்கே எதுவுமே பிரச்சனை கிடையாது. இந்த பகுத்தறிவானது, இந்த அறிவானது இல்லை அப்படின்னாக்கா இங்கே எல்லாமே பிரச்சனை தான். அதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த தமிழ் தேசியம்னு சொல்லிக்கிட்டு பேசக்கூடியவங்க, இந்த பார்ப்பனியத்துக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கக்கூடிய இந்த சீமான் இவங்கள மாதிரி ஆள்கள்கிட்ட சரக்குகள் இல்லை, வேறு சரக்கு இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப்குள்ளார போட்டதே திரும்ப திரும்ப பேசுகிறது. சீமான் வந்துட்டு சத்யராஜை திட்டினாரு, சீமான் வந்துட்டு திராவிட அமைப்பினர் இவரை திட்டினாரு, ஸ்டாலினை திட்டினாரு, உதயநிதியை திட்டினாரு, அவரை திட்டினாரு. திட்டுனது மட்டும்தான் இருக்கும். திட்டுனதை தான் நீங்கள் காலங்காலமாக பண்ணுறீங்களே. சீமானை வச்சு மட்டுமா திட்டுறீங்க? பார்ப்பனியத்தை வச்சு எல்லாரையும் தான் திட்டுறீங்க. பார்ப்பனியை எல்லார் வீட்லேயும் தான் போய் கல்யாண வீட்டில் உட்காந்துக்கிட்டு அந்த பொண்ணை பற்றி அசிங்க அசிங்கமாக திட்டுறீங்க.
அவன் கண்ணு முன்னாடி அவன் கட்டிக்கிற போகிற பொண்ணை இத்தனை பேர் கூட படுத்துட்டு வந்திருக்கா, அவன்கிட்ட கூட படுத்துட்டு வந்திருக்கா, உன் பொண்டாட்டி தேவடியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருமண சடங்கு சம்பிரதாயம் நடக்கக்கூடிய ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு திட்டுறீங்க. திட்டுறது நீங்கள் இன்றைக்கி நேரத்தை திட்டுறீங்க, சீமானை மட்டுமா வச்சு திட்டுறீங்க? எத்தனையோ பேரை வச்சு காலங்காலமாக திட்டிக்கிட்டு தானே இருக்கிறீங்க. பிராமணர்களை வச்சு திருமண சடங்கு சம்பிரதாயம் எல்லா இடத்துலையும் வச்சு திட்டிக்கிட்டு தான் இருக்கீங்க. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு திட்டுவது மட்டுமே தான் வேலை, உங்களுக்கு தூற்றுவது ஒன்று தான் வேலை. எங்களுக்கு தூற்றுவது வேலை கிடையாது. தூற்றுவது உங்களுடைய வேலை, திட்டுவது உங்களுடைய வேலை, பிரச்சனையில மூட்டி விடுவது உங்களுடைய வேலை. பிரச்சனையில் இருக்கிறவன் பிரச்சனையில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கடவுள் கடவுள்னு பேர் சொல்லி உங்களால் ஏமாற்ற முடியும், உங்களுக்கு சோறு கிடைக்கும். பாவம் புண்ணியம் அது இதுன்னு சொல்லிட்டு தோஷமாகி போயிடுச்சு, அது கண்ணா பின்னான்னு சொல்லி உங்களுக்கு சோறு கிடைக்கணும். உங்களுக்கு 5000 10,000 பணத்தை கொடுத்து உங்களுக்கு ஒரு திதி கொடுக்கணும், பாவம் கழிக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணும்போது உங்களுக்கு உட்காந்த மணிக்கு சோறு கிடைக்கணும். உங்களுக்கு படிப்பு உட்காந்துக்கிட்டு படிக்கிறவங்கிற பேரில் உட்காந்துக்கிட்டே நீங்கள் சம்பாரிச்சிடணும். நீங்கள் மட்டும் நல்லா போஸ்டிங் போயிடணும். மற்றவன் கீழ் சாதிக்காரன் மேலே வந்துடக்கூடாது. கீழ் சாதிக்காரன் மேலே வந்துட்டாக்கா கடவுள் இருக்க வேண்டியவனை வைக்க வேண்டியவனை வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்கிறாரு, கடவுள் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு இடத்த வச்சிருக்கிறாரு அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுவீங்க. ஒருத்தன் ஒருத்தன் மேலே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கடவுள் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு இடத்த வச்சிருப்பாரு, கடவுள் நம்மளுக்குன்னு ஒன்று தீர்மானித்து வச்சிருப்பார், அதுதான் கிடைக்கும் அப்படின்னு உருட்டுவீங்களா மாட்டீங்களா? நியாயமாக சொல்லு. பார்ப்பனர்கள் பிராமணர்கள், அப்போ கடவுள் பிராமணர்களுக்கு மட்டும் என்ன உயர்ந்த போஸ்டிங்கில் போகணும், கலெக்டர் பதவிக்கு போகணும், டிவியில் வந்துட்டு பெரிய ஒரு ஆங்கராக வரணும், பிஜேவாக வரணும் அப்படின்னு உங்களுக்கு மட்டும் கடவுள் என்ன எழுதி கொடுத்துருக்கிறாரா? கடவுளுக்கு உங்களுக்கு மட்டும் சிஎம் போஸ்டிங்கு, பிஎம் போஸ்டிங்கு, ஒரு பதவிக்கு போஸ்டிங்கு, பிராமணர்களுக்கு மட்டும் உயர்ந்த போஸ்டிங்கை கொடுத்து வச்சிருக்கிறாரு. கடவுள் மற்ற சாதிக்காரங்களுக்கு பூரா கீழ் போஸ்டிங், கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு கடவுள் என்ன விதிமுறைகளை வச்சுருக்கிறாரு? இன்னும் எத்தனை நாளைக்குடா ஏமாற்றுவீங்க? ஒளிஞ்சிருந்துக்கிட்டு இந்த பார்ப்பனர்கள் புரியாத பாஷையில் திட்டுறது, நேரடியாக திட்டுறது, ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு திட்டுறது, குளிர் காயிறது, இப்படி பிராமணர்கள் இன்னும் எத்தனை நாளைக்கு ஏமாற்றுவீங்க? சிந்திக்கக்கூடிய மக்கள் சிந்திச்சு இனிமேல் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய பருப்பெல்லாம் வேகாது. இனிமேல் உலக நாடுகளில் திராவிட அரசியல் முழுமையாக போய் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கவேன், உங்களுடைய பருப்புகள் வேகாது. பின்வரும் காலங்களில் திராவிட அரசியலோட கொள்கைகள், பெரியார் என்ன சொல்லியிருக்கிறாரு, என்ன மாதிரி விஷயங்களை கடைபிடிக்கணும், என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும் அப்படின்னு பகுத்தறிவாக நம்ம யோசித்து பண்ணணும்னாக்கா, இந்த பிராமணியம்னு சொல்லிக்கிட்டு கடவுள் உனக்கு இந்த இடம் தான் வச்சுருக்கிறாரு, கடவுள் உனக்கு அந்த இடம் தான் வச்சுருக்கிறாரு, பாவம் புண்ணியம் நம்மளுக்கு இதுதான் அப்படிங்கிற பொய்யை ஏமாற்று உருட்டுகள் எல்லாம் இவங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. இதுதான் உண்மை. அதனால பெரியார் அதை பேசிட்டாரு, பெரியார் இதை பேசிட்டாருன்னு பேசுகிற சங்கி பயலெல்லாம் கண்டுக்கிறாங்க. அவங்களுக்கு அறிவு கிடையாது, அவங்கக்கிட்ட சரக்கு இல்லை, அவங்கக்கிட்ட அறிவு கிடையாது, அவங்களுக்கு அறிவு கிடையாது, சரக்கு கிடையாது. என்ன பேசணும் என்ன அரசியல் பண்ணணும் எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. ஏதாவது ஒன்று பேசிட்டு சொல்லிவிட்டு பிரச்சனையை கோல் மூட்டி விட்டுட்டு அதில் குளிர் காயணும். இவங்க காந்தியை சுட்டு கொண்டவங்க தானே பார்ப்பனைங்க. காந்தியை சுட்டு கொண்டு விட்டு இஸ்லாம் பேரை பச்சை குத்திக்கிட்டு தெரிஞ்சவன் தானே. அதனால் பார்ப்பனியத்தோட சூழ்ச்சியெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு சொல்லி தெரியணுங்கிற அவசியம் கிடையாது. இவனுங்க காந்தியவே சுட்டு கொள்றதுக்காக உடம்புல வந்து இஸ்லாம் பேரை பச்சை குத்திக்கிட்டு தெரிஞ்சவனுங்க.
இந்துக்களுக்கும் இஸ்லாமுக்கும் சண்டை வரணும், இஸ்லாமை வந்து வெறுக்கணும், இஸ்லாமுக்கு இந்தியாவுக்குள்ளார இடமே கிடைக்கக்கூடாது அப்படின்னு சூழ்ச்சி பண்ணி, பார்ப்பனியக்காரனோட சூழ்ச்சி வந்து கொஞ்சம் நஞ்ச சூழ்ச்சி கிடையாது. அவன் இஸ்லாம் பேரை பச்சை குத்திக்கிட்டு இவன் பிராமணங்கிறத வெளிக்காட்டிக்கிறாம காந்தியை சுட்டு கொள்ளுவானுங்க. இன்னும் என்னென்ன வேலைகளை செய்யணுமோ செய்வானுங்க. அதனால் இது எல்லாமே பிராமணர்களின் சூழ்ச்சி. பிராமணர்களுக்கு வந்து கொஞ்சம் நஞ்ச பாஷையெல்லாம் தெரியாது, எக்கச்சக்கமான பாஷையை தெரியும். ஹிந்தி பேசுவானுங்க, பீகார் பேசுவானுங்க. அவங்களுக்கு அவங்க ஆளுங்களுக்கெல்லாம் குறைஞ்சபட்சம் 6 மொழி 7 மொழி தாராளமாக கற்றுக்குவாங்க. இந்த மாதிரி கற்றுக்கிட்டு இந்த சமுதாயத்துக்குள்ளே பிரச்சனை உண்டு பண்ணுறது தான் உங்களுடைய வேலை. ஸோ நான் அடுத்தடுத்த வீடியோக்களை நான் சந்திக்கிறேன். பொழுது போயிடுச்சு. நான் அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்கிறேன். வெளிச்சம் போதுமான குறைவாக இருக்குது. என்னுடைய அடுத்தடுத்த வீடியோக்களை நான் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். இந்த பெரியார் பேசுனதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிறாம ஆகிற வேலையை பார்ப்போம். நம்மளோட வேலை என்ன? மக்களுக்காக வேலை செய்கிறது. இங்கே சாதியை தீண்டாமை ஒழிப்பு இதெல்லாம் வந்து ஒழிச்சு கட்டுறது. நம்மளுக்கு ஒரு நல்ல அரசியலை, மக்களுக்கான அரசியலை கொண்டு போய் சேர்க்கறது, நல்லது செய்கிறது தான் நம்ம வேலை. கலகம் மூட்டி விடுறது நம்மளோட வேலை கிடையாது. அதை பார்ப்பனை செஞ்சுக்கிடுவோம், பிராமணர்கள் செஞ்சுக்கிடுவாங்க. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பிராமணர்களும் இவங்களுடைய ஆட்களும் வெள்ளைக்காரங்க காலத்தில், அதுக்கு முந்தைய காலத்தில் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆனாங்க பற்றியா, அவங்க செஞ்சுக்கிடுவாங்க. இவங்களுடைய ஆட்கள் சூழ்ச்சிக்காக மக்கள் அழிக்கணும், உலக போகிற மூட்டி விடணும், உள்நாட்டு பிரச்சனையை மூட்டி விடணும், இவங்க ஆளுங்க செய்கிறாங்க இல்லையா, பிரச்சனையை மூட்டி விடுறத அவங்க செஞ்சுக்கிடுவாங்க. நம்ம அறிவை வளர்த்துக்கணும், பகுத்தறிவை வளர்த்துக்கணும். அறிவை வளர்த்துக்கிட்டு இந்த சாதியை தீண்டாமை, இந்த மதம் சார்ந்த பிரச்சனை இதிலெல்லாம் கண்டுக்கிறாம நம்ம மக்களுக்கு வேலை செய்யணும். நம்ம வேலை நல்லது செய்கிறது, பிரச்சனையை மூட்டி விடுறது கிடையாது. இந்த பிரச்சனையை மூட்டி விட்டு கிடக்கிறவன் இவங்கள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க பண்ணுவாங்க, அவங்க மரியாதை அவங்களே கெடுத்துக்கிறாங்க. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். ஓகேங்களா?